Thaipusam இந்த ஒரு சொல்லே போதும் முருக பக்தர்களின் உள்ளம் முழுவதும் ஆனந்தம் நிறைய. Thaipusam என்பது ஒரு திருநாள் மட்டுமல்ல, முருக அருள் பூமியில் இறங்கி வரும் மகா சக்தி நாள். இந்த நாளில் மனமார வேண்டிக் கொண்டு விரதமிருந்து முருகனை வழிபட்டால் குழந்தை பாக்கியம், நோய் நீக்கம், கடன் தீர்வு, திருமண தடைகள் எதுவாக இருந்தாலும் வேலாய் வந்து Murugan வழிகாட்டுவார் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த நாள் எவ்வளவு சிறப்பு தெரியுமா? நடராஜர் ஆனந்த தாண்டவம் நிகழ்த்திய நாள். வள்ளி Murugan திருக்கல்யாணம் நடந்த நாள். அன்னை பராசக்தியிடமிருந்து Murugan ஞான வேலை பெற்ற புண்ணிய நாள். அந்த Vel ஒரு ஆயுதமல்ல, அது சிவமும் சக்தியும் ஒன்றாகிய தெய்வ வடிவம். பௌர்ணமியும் பூசம் நட்சத்திரமும் நாள் முழுவதும் சேர்ந்திருக்கும் இந்த தைப்பூசத்தில் எப்போது வழிபட்டாலும் பலனுண்டு. ஆனால் அதிகாலை பிரம்ம முகூர்த்தத்தில் செய்யும் வழிபாடு பல மடங்கு பலன் தரும். அதிகாலை எழுந்து சரவணப் பொய்கையில் குளிப்பதாக நினைத்து Murugan நாமம் சொல்லி ஸ்நானம் செய்து விளக்கேற்றி மலர் சாத்தி ஓம் சரவண பவாய நம என்று மனமொன்றி ஜபம் செய்தால் Murugan அன்றே அருகில் வந்து நிற்பார். பின்னர் Murugan கோயிலுக்குச் சென்று பால் அபிஷேகம் செய்து Thiruppugazh பாடி மனமுருக வேண்டிக் கொண்டால் அந்த வேண்டுதல் Murugan திருவுள்ளத்தில் பதியும். மாலை நேரம் விளக்கின் ஒளியில் Murugan திருவுருவை நினைத்து விரதத்தை நிறைவு செய்யும்போது உள்ளம் கனக்கும், கண்கள் ஈரமாகும். ஏனெனில் Murugan பார்த்துவிட்டார், கேட்டுவிட்டார், அருள் தர தயாராகிவிட்டார். இந்த தைப்பூசத்தில் நம்பிக்கையோடு ஒரு வேண்டுதல் வையுங்கள். அது காலம் வந்தால் கண்டிப்பாக நிறைவேறும். வெற்றிவேல் முருகனருள் அனைவர் மேலும் பொழியட்டும்.